हरिः ॐ। वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधुकर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
உத்தீப்யஸ்வ ஜாதவேதோபக்னன் நிருரிதிம் மம பசூகश्च மஹ்யமாவஹ ஜீவனஞ்ச திசோ திசா மானோ ஹிகம்சீஜாதவேதோ காமஸ்வம் புருஷம் ஜகத் அபிப்ரதக்ன ஆகஹி ஸ்ரீயாமா பரிபாதயா. தற்கால வாழ்க்கையில் வேதத்தின் உபயோகம் பற்றி நாம் கடந்த 3 வாரங்களாக பார்த்தோம். சில நாள் முன்பு நாம் தீபாவளி கொண்டாடிவிட்டோம். தீபாவளியின் முக்கிய கருத்து நம்முடைய மனதில் உள்ள கெடுதலான எண்ணங்கள் எல்லாம் விலகி, நரகன் என்றது கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள் விலகி நன்மை வர வேண்டும் என்று அதனுடைய கருத்து. அதை பற்றி வேதமானது மிக அழகாக என்ன சொல்கிறது என்றால், தீபத்தை ஏற்றும் பொழுதே உத்தீப்யஸ்வ ஜாதவேதா, ஜாதவேதா என்றால் நெருப்பு, நெருப்பு கடவுள். ஒவ்வொன்றையும் நாம் கடவுளாக வழிபடுவது நம்முடைய மரபு. அதில் ஒரு தெய்வத்தன்மை இருப்பதாக வழிபடுவதனால் நமக்கு நன்மை ஏற்படுகிறது என்பது நம்முடைய நம்பிக்கை. ஜாதவேதா என்று நெருப்பிற்கு மற்றொரு பெயர். ஜாதவேதா என்றால் நெருப்பானது ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்றது, அதாவது நம்முடைய உஷ்ணத்தை கொடுக்கிறது. இந்த உஷ்ணமானது சரீரம் இருப்பதற்கு, நம்முடைய உடலில் உயிர் இருப்பதற்கு உஷ்ணம் மிகவும் தேவையாக இருக்கிறது. உயிர் பிரிந்த பிறகு கூட சற்று நேரம் நம் உடலில் உஷ்ணம் இருக்கும். அது அணைந்த பிறகுதான் நம்முடைய மருத்துவர்கள் எல்லாம் இவர் இறந்தார் என்று சொல்கிறார். ஆக அந்த நெருப்பின் முக்கியத்துவம் என்னவென்றால், நாம் சமையல் செய்கிறோம், சாப்பிடுகிறோம், சுட வைக்கிறோம் என்பது மட்டுமல்ல, உடலுக்கு தேவையாக உள்ளதான ஒரு சுறுசுறுப்பை, அதற்கு தேவையாக உள்ளதான உயிர் மட்டுமல்லாமல் நெருப்பும் சேர்ந்து கொடுப்பதால் அது எல்லோருடைய பிராணிகளுடைய ஹிருதயத்திலும் இருந்து கொண்டு, அதற்குத்தான் கீதையில் ஜாடர அக்னி என்று சொல்கிறார். ஜடரம் என்றால் வயிறு. வயிற்றில் நாம் உண்ணும் உணவுகளை எல்லாம் ஜெரிமானம் செய்வதற்காக ஒரு நெருப்பு இருக்கிறது. வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறான் என்றால் அது வேறு அர்த்தம். இங்கு கடவுள் 15வது அத்தியாயத்தை சொல்றார். இதே அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதா பிராணாபான சமாயுக்தா பசாம்யன்னம் சதுர்விதம். நம் சாப்பிடக்கூடிய உணவே நான்கு விதம் என்று சொல்கிறார்கள் பெரியோர்கள். பக்ஷ்யம், இப்போ தீபாவளியில் கடித்து தின்னக்கூடியதான பலவிதமான முறுமுறு என்றதான மிஷர் போன்றவைகள் பக்ஷ்யம். போஜ்யம் என்றால் நாம் சாப்பிடும் உணவு, அதாவது சாம்பார் சாதம், மற்ற சாதங்கள் பக்ஷ்யம் போஜ்யம். லேஹ்யம் என்றால் தீபாவளியில் லேஹ்யம் என்றே ஒன்று உண்டு. லேஹ்யம் என்றால் அது கடினமாகவும் இல்லாமல் திரவமாகவும் இல்லாமல் நடு அளவில் நாக்கில் போட்டு சுவைத்து சாப்பிடுவதற்கு லேஹ்யம் என்று பெயர். அது ஒரு விதமான உணவு. சோஷ்யம் என்றால் கரும்பு போன்றவைகள். சிலவற்றை நாம் வாயில் போட்டு மென்று அதனுடைய சுவையை சாறை உள்ளே குடித்துவிட்டு சக்கையை துப்புகிறோம் அல்லவா? இந்த நான்கு விதமான உணவுகளையும் நாம் நினைத்தபடியெல்லாம் சாப்பிடாமல் அளவோடு சாப்பிட வேண்டும் என்று திருக்குறளில் அழகாக சொல்லியிருக்கிறார். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு. யாக்கை என்றால் உடல். இதற்கு நமக்கு மருந்தே தேவையில்லாத ஆரோக்கியமாக வாழ முடியும். எப்பொழுது என்றால் உடலுக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையாக இல்லாததானவற்றை விலக்கி போற்றி உணின், தேவையற்றதை விலக்கி உண்டால் என்று நம்முடைய உணவை பற்றி சொல்கிறார். அப்படி எல்லோருக்கும் உள்ளத்தில் பூந்து அங்கே வசித்து கொண்டு அவருடைய சுபாவங்களை எல்லாம் உணரக்கூடியதாக இருப்பதால் ஜாதவேதாகா என்று அக்னிக்கு பெயர். அந்த ஜாதவேதாகா என்பவர் இந்த விளக்கில் திரியினால் நமக்கு எரியும் பொழுதோ வெளியிலே உள்ள இருட்டை விளக்குகிறார். உத்தீப்தஸ்வஜாதவேதா அபக்னன் நிருதிம் மம. வெளியிருட்டு எல்லா தீபத்திலும் சென்றுவிடும். ஆனால் உள்ளிருட்டு இந்த தீபத்தினால் செல்லாது. உள்ளே இருக்கும் இருட்டு என்பதற்கு மனிதனுடைய பலவிதமான தீய குணங்கள் என்ற அர்த்தம். நிருதி என்ற வார்த்தையில் தீய குணங்கள். அபக்னன் நிருதிம் மம, நீ உள்ளேயும் வயிற்றில் நெருப்பா இருப்பதால் உள்ளே கூட இந்த தீய குணங்களை எல்லாம் விலக்க வேண்டும் என்று அந்த நெருப்பை பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நன்மைகளை செய்து தீமைகளை விலக்கினால் நாம் ஒரு பெரிய ஆள் என்று பெருமிதம் கொள்ளலாம். ஆனால் அது மிகவும் கர்வமாக மாறக்கூடாது என்றதான் ஒரு பெரிய அறிவுரையை சாந்தோக்கிய உபனிஷதம் என்பது ஒரு கதையின் மூலம் சொல்கிறது. இந்த தேவர்கள் அசுரர்கள் என்று இரண்டு பிரிவுகளாக சொல்ற வழக்கம். நல்ல எண்ணங்களோடு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறருக்கு நம்மால் ஆனதான நல்ல விஷயங்களையே நாம் எப்பொழுதும் நினைத்து சொல்லி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களெல்லாம் தேவர்கள் என்றும், பிறரை கெடுப்பதே தொழிலாக நினைக்கக்கூடிய தீய எண்ணங்கள் நிரம்பினால் அவர்களே அசுரர்கள் என்றும் ஆதிசங்கர் பகவத்பாதர் ஒரு விளக்கம் கூறுகிறார். பல புராணங்களிலெல்லாம் தேவர்களும் அசுரர்களும் மாற்றாந்தாய் பிள்ளைகள் என்று கதை வருகிறது. அதுவும் உண்மைதான். மாற்றாந்தாய் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது சிலவர்கள் நல்ல எண்ணங்களோடே பிறக்கும் பொழுதே இருந்தால் அவர்களுக்கு தேவர்கள் என்றும், பிறவியிலேயே சில கெட்ட குணங்கள் அமைந்திருந்தால் அவர்களை அசுரர்கள் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. அதோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுமே தேவனாகவும் அசுரனாகவும் இருக்கிறான் என்ற கருத்தை அழகாக உபனிஷதங்களில் சொல்லுகிறது. அதுபோல் இந்த நெருப்பிற்கு இவ்வளவு விதமான சக்தி, இருட்டை விலக்கி தீயவற்றையெல்லாம் எரித்து, இப்போ போகி என்று சொல்கிறோம் பொங்கலுக்கு முன்னாடி இல்லையா, புதியன புகுதல் பழையன கழிதல் எல்லாம் இருக்கிறது. உடனே அதுக்கு நாம் தான் ஒரு பெரிய ஆள் என்ற பெருமாப்பு ஏற்பட்டு விட்டதாம். அதை விளக்குவதற்காக பரம்பொருளாக இருக்கக்கூடிய கடவுள் ஒரு பெரிய ஒளி வடிவத்தில் உதித்தார் என்று சாந்தோக்கியோபனிஷத்தில் யக்ஷமதிருஷ்யதா, தேவர்களும் அசுரர்களும் நின்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு பெரிய ஒளி சற்று தூரத்தில் காணப்பட்டது திடீரென்று. என்ன ஒளி என்று இந்திரன் அறிந்து வருவதற்காக நெருப்பை அனுப்புகிறான். அக்னி தேவதை என்பவர் தேவலோகத்தில் உள்ளதான ஒரு தூதர், தேவதூதர் என்று சொல்கிறோம் அல்லவா. அவர் அங்கு அந்த ஒளியினிடம் சென்று ஒளி வரை பார்த்து கேள்வி கேட்டது, கோ சீதி, who are you, நீ யாரப்பா? ஜாதவேதாவா அகமஸ்மி அக்னிர்வா அகமஸ்மி, எனக்கு பேர் அக்னின்னு பேரு, எனக்கு பட்டம் ஏற்பட்டிருக்கிறது, உலகத்தில் எல்லாவற்றுக்கையும் உணர்ந்தவன் என்று எனக்கு ஒரு பட்டம் உண்டு. உடனே அந்த பட்டத்தில் ஸ்பெஷலாக விசேஷமான உங்களுடைய தகுதி என்ன என்று கேட்டவுடன் அபீதம் சர்வம் தஹேயம் எதிதம் பிருத்திவ்யாமிதி. இந்த கதையினால் உணர்த்தும் நீதி மிக அழகாக எக்காலத்திற்கும் பொருந்துகிறது அல்லவா.
நான் உலகில் உள்ள எல்லா பொருளையும் எரித்து விடுவேன் என்று பெருமாப்புடன் சொல்லியது. உடனே அந்த பரம்பொருளாகிற கடவுள் அங்கு ஒரு காய்ந்த புல்லை பக்கத்தில் இருப்பதை கிள்ளி போட்டு தஸ்மை திருணம் நிததௌ ஏதத்தஹேதி, நீங்க உலகத்துல எல்லாத்தையும் எரிச்சிருவேன்னு சொல்றேன், இந்த புல்லை போடுறேன், இந்த புல்லை கொஞ்சம் எரிங்கோ. இந்த இதிலிருந்து தான் ஒரு பழமொழி, அவனின்றி அணுவும் அசையாது அணுவும் எரியாது. அவன் என்றால் அப்பேற்பட்ட ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய கடவுள். இவருடைய பெருமாப்பை ஒரு கர்வத்தை விலக்குவதற்காக புல்லை போட்ட பிறகு ததுபப்ரேயாய சர்வஜவேனா, இது உபனிஷத்துல உள்ள மந்திரம். அந்த சின்ன புல்லை எரிப்பதற்கு அக்னி தன்னுடைய முழுமையான பலங்களையும் ஒரு மூச்சு கட்டி அது போய் எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு பண்ணினா தன்ன சசாக தக்தும், துளி கூட அது கருகவும் இல்லை புகையவும் இல்லை எரியவும் எரியலைங்கிறது அப்புறம் லேசா ஒரு புகையாக வரக்கூடாதோ, வரவே இல்லையா. அந்த இடத்தில் பெரியோர்களெல்லாம் இங்கு இதற்கு உரை எழுதும் பொழுது வித்யாரண்யர் என்ற ஒரு பெரியவர், என்ன காரணம் இது கட்டுக்கதையாக இருக்கிறது, நெருப்பு வேகமாக புல்லில் சென்றால் புல் எரியாமல் இருக்குமா என்ற ஒரு நம்முடைய கேள்வியை கேட்டுக்கொண்டு அதற்கு அவர் சொல்கிறார், நெருப்புக்கு எரியும் சக்தியோ, ஜலத்திற்கு தாகத்தை அணைக்கும் சக்தியோ, பூமிக்கு தானியங்களை விளைவிக்கும் சக்தியோ, காற்றிற்கு உயிர்த்தன்மையை கொடுக்கும் ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய சக்தியோ, எல்லாம் பரம்பொருளால் நமக்கு கொடுக்கப்பட்டதான அன்பளிப்பு. அவரவர்களுக்கு அதை கொடுத்திருப்பது அவர். அதை நாம் உணராமல் தான் தான் என்று நினைக்கும் பொழுது அந்த தான் என்ற எண்ணத்தை விலக்குவதற்காக பரம்பொருள் அப்பொழுது அந்த கொடுத்ததான சக்தியை கொஞ்சம் நிறுத்தி வச்சார். குழந்தைகள் வந்து நம்ம நாட்டில் விஷம் பண்ணும்போது மின்சார விசிறிகள்ல அது தொட்டா ஷாக் அடிக்கும்னு சொன்னா கேட்காட்டா என்ன பண்ற வழக்கம்னா, நாம் அந்த பிளக்கு பிடிங்கிடுவோம். அது எங்க சொருகி இருக்கோ அந்த கரண்ட் அது வழியா வந்தா தானே சுடும். அப்போ கிளவரா ரொம்ப புத்திசாலியா இருக்கிறவா பிளக்க பிடுங்கிறது போல ஸ்வதத்தாம் சக்தி மாதாய, தான் கொடுத்ததான அந்த எனர்ஜியை சற்று நேரம் ஆஃப் பண்ணி வச்சார் என்று சொல்கிறார். உடனே இந்த நெருப்பிற்கு தன்னுடைய அத்தனை விதமான ஒரு கர்வமும் பொடிப்பொடியாக ஆகி திரும்பிவிட்டது. இதே நிலையில் அடுத்தபடியாக இவருடைய நண்பனான காற்று சென்றது. தஸ்மை வாயும் பிராகினோது, அவர் போன இதே வழியாத்தான். நீ யாருன்னு கேட்க வாயுன்னு பேரு. எனக்கு எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் நடு வானில் நான் சஞ்சரிப்பேன். அதனால்தான் இப்போ நமக்கு விமானங்களுக்கெல்லாம் வாயு யானம் என்று சொல்கிறார்கள். நடுப்பறை செல்வதற்கு ஒரு பிடி தேவையில்லை. மா தரிஸ்வாவாஹமஸ்மி என்று பெருமாப்படும் சொல்லியவர் மட்டுமல்லாமல் என்னுடைய முக்கியமான ஒரு விசேஷம் என்னவென்றால், தொழில் என்னவென்றால், எதிதம் பிருத்திவியாம் அபீதம் சர்வம் ஆததீயேதி, மலையை கூட பெரட்டி விடுவேன். பெரிய காத்தடிச்சா மலையெல்லாம் பெரல்றது பார்த்தீங்களா அப்படிங்கிறதான ஒரு பெரிய கர்வம் சொல்ல, உடனே அந்த கடவுளாக இருக்கக்கூடிய அந்த ஒளியானது, ஏற்கனவே உங்களுடைய ஆசாமி ஒருத்தர் வந்தார், அவர் இந்த புல்லை எரிக்க சொன்னேன், அந்த புல்லு அங்கேயே தான் கிடக்கு, நீங்க கொஞ்சம் இந்த புல்லை கொஞ்சம் அசைச்சா தேவையில்லை அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே ததுப பிரேயாய சர்வஜவேன தன்ன சசாகாதாதும், இவர் எவ்வளவு வேகமா காத்தடிச்சாலும் அந்த புல்லு நகரவே இல்லை. ஏனென்றால் போன மாதிரியே தான் தன்னுடைய கர்வத்தினால் அந்த சமயத்தில். பிறகு இந்திரன் என்பவன் தானாகவே வந்தான். அப்பொழுது காட்சியே கிடைக்காமல் அந்த ஒளி மறைந்தது என்று சொல்லி அவன் அங்கு சற்று நேரம் மிகவும் வருத்தத்தோடு நின்ற பிறகு கடவுள் அங்கு தோன்றி உலகில் நடப்பதெல்லாம் அவன் செயல் என்றதான நம்முடைய பாரத பண்பாடு என்றதான ஒரு பெரிய கருத்தை சொல்லி அவனுக்கு ஞானோபதேசம் செய்தான் என்கிறார். இந்த கதையின் மூலம் யாரும் எந்த நிலையிலும் தான் என்றதான பெரும் கர்வத்தை அடையக்கூடாது என்றதான விஷயத்தை உபனிஷத் அழகாக கூறுகின்றது.
सहना भवतु।